om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். கோமாதா என்பதே ஒரு அழகான ஐஸ்வர்யத்தின் அடையாளம் தானே. அப்படி உனக்கான ஐஸ்வர்யத்தையும் செல்வ வளத்தையும் சந்தோஷத்தையும் உன் வீட்டில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தான் இந்த பசுவை தொடச் சொன்னேன். பசு அதன் மடியிலிருந்து எப்படி சுரக்க சுரக்க பாலை கொடுத்து மற்ற மனிதர்களின் பசியை ஆற்றுகிறதோ, வற்றாத செல்வமாக அது எப்படி எல்லாருக்கும் மன நிறைவை கொடுக்கிறதோ, அதே போல இப்போது நீ இந்த தொட்ட பசுதான் உன் வீட்டுக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுது. அதாவது இந்த அழகான அற்புதமான அன்பான வெண்பசுவை நீ தொட்ட இந்த நொடியிலிருந்து உன் வீட்டில் எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கப் போகுது என் செல்வமே. இந்த murugan நானே உன் பக்கம் இருக்கும்போது இனி எந்த விஷயமும் உன்னை பாதிக்காது, எந்த பிரச்சனையும் உனக்கு வராது. நேர்மையாக உண்மையாக வாழ நினைக்கிறனே, ராஜாவாக ராணியாக இந்த உலகத்து வாழ்க்கையை ராஜ வாழ்க்கையாக வாழப்போகிறாய். அதை பற்றி உனக்கு சொல்வதற்காக தான் இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த கோமாதாவை உன்னை தொடச் சொன்னேன். நீ எல்லாரையும் கண்மூடித்தனமாக நம்பி இருட்டுக்குள்ள விழுந்து மாட்டிக்கிட்டு முழிச்சதெல்லாம் போதும். இனிமேலாவது கவனமாக விழிப்புணர்ச்சியோட இரு. என்னதான் கண் இருந்தாலும் உன்னை சுலபமாக காலை வாரிவிட்டு இருட்டுக்குள் தள்ளுகிற இந்த உலகமும் அதில் இருக்கும் மனிதர்களும் உன்னை சுத்தி இருக்கிறதால நீ கொஞ்சம் கவனமா இருந்துதான் ஆகணும் என் செல்வமே. எப்போதும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தானே. அனைவரும் சமங்கிற எண்ணத்தோட வாழ தயாராங்க. ஆணவம் உங்க மனசுக்குள்ள அறவே வரக்கூடாது. தனிமைங்கிற சுகத்தை சந்தோஷமாக அனுபவிக்கவும் உன் மன பாரத்தை குறைக்கவும் உனக்கு நல்லது செய்யவும் இந்த murugan நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட மனசை லேசாக்கிக்கோ. உன் கோபத்தை கட்டுப்படுத்தி எல்லாரிடமும் அன்பை மட்டும் பகிர்ந்து கொள்ள பழகிக்கோ. இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நல்லதே நடக்கும்படியும் நன்மையே கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். நீ மனமுருகி என்னிடம் கேட்ட விஷயங்களையெல்லாம் இந்த murugan ஆனந்தமாய் உனக்கு அருளப் போகிறேன். நீ எப்போதும் ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. உன் இலக்கை நீ அடைவதற்கும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிப்பதற்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். இன்னைக்கு இல்லாம போன விஷயம் நாளைக்கு நிச்சயமா உன்னை வந்து சேரும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில பல ஆச்சரியங்கள் அணிவகுத்து தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீ ஒய்யாரமாய் கம்பீரமாய் வீர நடையும் வெற்றி நடையும் போடுவதற்கு இந்த murugan உனக்கு வழிகாட்டுவேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் உடலும் உள்ளமும் சுத்தமாக இருந்தாலே இந்த அப்பன் murugan அருளால் தப்பாமல் உனக்கு நல்லது நடக்கும். உன் துயரங்கள் யாவற்றையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். எந்த விஷயம் தாமதமானாலும் நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன்னை தப்பா பேசுறவங்களையும் தவறாக நினைப்பவர்களையும் ஒரு பொருட்டாக நினைக்காதே. உன்னை ஆகா ஓஹோன்னு புகழ்பவர்களை பற்றியும் நீ கவனம் கொள்ள வேண்டாம் என் செல்வமே.
எப்போதுமே நதி போல நிக்காம ஓடிக்கிட்டே இரு. உன் முயற்சியை முழுமையாக நம்பு. இனி யாராலும் உன்னை அசைக்க முடியாது. எப்போதும் வாய் விட்டு நல்லா சிரிச்சு வயிறு முட்டை உனக்கு பிடிச்சதை சாப்பிடு. எல்லாருக்கும் நல்லது நடக்கும்போது மனசார வாழ்த்த பழகு. உன் அசதி தீரவும் சோர்வு முடியவும் தினமும் காலையில புத்துணர்ச்சியோட எந்திரிக்கிற அளவுக்கும் நல்லா நிம்மதியா தூங்கு. ஆனா அதிகாலையில் சீக்கிரமே எழுந்து உன் கடமைகளை ஒண்ணு விடாம சரியா செஞ்சிரு. ஒவ்வொரு நிமிஷமும் முருகா முருகான்னு என்னை மனசுல நினைச்சுக்கிட்டே நீ உன் செயல்களை செய்யும் போது நம்பிக்கையோடு நீ செய்த எல்லாமே நிச்சயம் உனக்கு நன்மையவே தரும். எதை நீ தொல்லையாக பார்க்கிறாயோ, எது உனக்கு பிரச்சனையாக இருக்கோ, அதுதான் நாளைக்கு உனக்கு வரமாக மாறுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. எப்போதும் எந்த விஷயத்தையும் நீ குறைவாக சாதாரணமாக நினைக்க வேண்டாமேன் செல்வமே. அவன் என்னை பார்த்து அப்படி சொல்றான், இவங்க என்னை பார்த்து இப்படி நினைக்கிறாங்க, நான் எப்படிதான் நல்லா வாழ்றதுன்ற குழப்பம் உனக்கு வேண்டாம். யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் உன் வேலையை மட்டும் நீ சரியா செஞ்சினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி வந்துடும். இந்த நாள் உனக்கான நாளாகத்தான் இருக்க போகுது. இனிமே உன் வாழ்க்கையை பொன்னாக்கி நீ எதிர்பார்த்த பொருளையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க இந்த murugan நான் இருக்கேன். நீ எப்போதும் உன் முயற்சியை கைவிட வேண்டாம். எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் நம்பிக்கைக்கேற்ற நல்ல விஷயங்களை நான் செஞ்சு தருவேன். எப்போதுதான் என் கஷ்டம் தீரும்னு நீ கலங்க வேண்டாம். உன் கஷ்டம் அனைத்தும் காற்றோடு காற்றாக, பேரலையாக, பெருவெள்ளமாக, புயலோடு மழையாக கலைந்து காணாமல் போய்விடும் என் செல்வமே. அத்தனை கஷ்டங்களும் அடிச்சுக்கிட்டு போகும்படி, காற்றோடு காற்றாய் கரைஞ்சு உறைஞ்சு போகும்படி இந்த murugan உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். யாருக்காவது ஒரு பிரச்சனை, கஷ்டம், ஆபத்துல இருந்தாங்கன்னா அவர்களுக்கு உதவ தயங்காதே. அதே போல உனக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பவர்களையும் உனக்கு உதவி செய்தவர்களையும் உன்னை காப்பாற்றியவர்களையும் நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது என் செல்வமே. அடுத்தவங்களை ஏமாத்தணும், அடுத்தவங்க காலை வாரிவிடணும் நீ நினைச்சினா இன்னொருத்தர் வந்து உன் காலை வாடுறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால எப்போதும் யாருக்கும் கெடுதல் நினைக்காதே. நீ என்ன செய்றியோ அதுதான் இன்னொருத்தர் மூலமாக நாளைக்கு உனக்கு வந்து சேருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் முயற்சிகள் எப்போதும் மற்றவர்களை வாழ்த்துதோ இல்லையோ மற்றவர்களை வீழ்த்தாம பார்த்துக்கோ. எப்போதும் நேர்மையாக திறமையாக உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. பொறுமை இருக்கலாம், பொறாமை இருக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் ஆசைப்படு, ஆனா அதிகமா பேராசைப்படாத. கடமையை சரியாக செய்யணும்னு நினைக்கிற நீ அதை கடன் வாங்கியாவது செய்யணும்னு நினைக்காத.
உன்னால முடிஞ்ச அளவுக்கு உன் கடமையை சிறப்பா செஞ்சிரு. இந்த நொடி இப்படி இருக்கு, அடுத்த நொடி எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியாதல்லவா? அப்படி உன் கைகளுக்குள்ள உன் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாத வாழ்க்கையை பத்தி நீ ரொம்ப யோசிக்க வேண்டாம். எது நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. எப்பொழுதும் எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கையோட உன் மனசை தேத்திக்கிட்டினா உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன். உன்னால முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு எல்லார்கிட்டையும் பேசு. மனசு விட்டு அழுது தேவையில்லாத விஷயங்களை மறந்து மன்னிக்க கத்துக்கோ. நீ தப்பு செஞ்சேன்னு உனக்கு தோணுச்சனாலும் மனசு விட்டு அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டீனா உன் மனசுல இருக்க பாரமெல்லாம் குறைஞ்சு ஏன் மறைஞ்சு கூட போயிடும் என் செல்வமே. மனசுல வலியும் வேதனையும் கொண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே உளிபட்ட கல் போல உடஞ்சி நொறுங்கி இருக்கு போயிருக்கும் உன் மனதை காப்பாற்றி உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து நீயே எதிர்பாராத அற்புதத்தை உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். நான் மனசு வச்சேனா கண்டிப்பா உன் கனவுகளை நிஜமாக்க முடியும். அப்படிப்பட்ட நான் உன் கனவை நிறைவேற்றாம விட்டுட மாட்டேன். நீ விதைச்ச விதையவே அறுவடை செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். ஒருபோதும் அடுத்தவங்க உழைப்பை கெடுக்க நினைக்காதே. நீ வாழ்க்கையில ஜெயிச்சு வெற்றி பெறுவதற்கு உன் உழைப்பை மட்டுமே நம்புனா போதும். அடுத்தவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க, அதை எப்படியாவது தடுத்து அடுத்தவர்களுடைய உழைப்பை கெடுத்து நீ வெற்றி பெறணும் தப்பு கணக்கு போற்றாதே என் செல்வமே. அடுத்தவனை ஏமாத்த நினைச்சாலும், அடுத்தவனுக்கு துரோகம் செய்ய நினைச்சாலும், அடுத்தவன் வெற்றியை தட்டி பறிக்க நினைச்சாலும் அது உனக்கு ஆபத்தாக, பேரழிவாக, பின்னடைவாக வந்துடும். அதனால யார் வாழ்க்கையை கெடுக்க, அழிக்க, தடுக்க நினைக்காம நீ முன்னேறதுக்கு என்ன செய்யணுமோ அதை பத்தி மட்டும் யோசி. யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும், உன்கிட்ட வந்து என்ன சொன்னாலும், அடுத்தவங்களை பத்தி என்ன பேசினாலும் நீ எதையும் காதுல வாங்கிக்காத. நீ எப்போதும் யாருடைய பேச்சையும் பார்த்து கவலைப்படவோ பயப்படவோ அவசியமில்லை. உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, எல்லாத்துக்கும் மேலாக உன் அப்பன் murugan என்னை நம்பு. நிச்சயம் நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். முடிவு என்பது என்னால் முடியாதுங்கிற எண்ணம் வரும்போதுதான் உதயமாகும். நீ எப்போதும் எல்லா காரியங்களிலும் எல்லா விஷயங்களிலும் என்னால் முடியும்ன்ற நம்பிக்கையோட இரு. இந்த உலகமே இருண்டாலும் உனக்கான விடியல் நிச்சயமாக வரும் என்பதை மறவாதே. உனக்கான விடிவுகாலத்தை உருவாக்க இந்த murugan நான் இருக்கேன். எண்ணம் போல் தானே வாழ்க்கை. உனக்கான நல்ல எண்ணங்களுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கைய இந்த murugan நிச்சயம் அமைச்சு தருவேன். நீ நினைப்பது சரியாக இருந்தால் உனக்கு நடப்பதும் சரியாகவே இருக்கும் என் செல்வமே.
வாழ்க்கையில பார்க்குற எந்த ஒரு தோல்வியையும் வச்சு உன்னை நீயே தாழ்வாக நினைத்து கொள்ளாதே. நீ போகும் பாதையில சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் கற்களும் முற்களும் இருந்தாலும் அதை கடந்து போக தயாராகு. உன் வலியும் மன வலிமையும் இந்த murugan எனக்கு தெரியும். என் செல்ல பிள்ளையானே, உன் வலியையும் மன வலிமையையும் தாண்டி உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நான் உனக்கு துணையாகவே இருக்கேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. அதனால நீ எதுக்கும் கலங்கவோ கவலைப்படவோ வேண்டாம். உன் தன்மானம் ஒருபோதும் தோக்காது. உன்னை அவமதித்தவர்கள் முன்பாக நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். இந்த murugan நானே உன்னை வாழ வைப்பேன். நீ எதிர்பார்த்தது போல எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காலம் வந்துடுச்சு. வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த உனக்கு அடுத்து எந்த பக்கம் போகணும், என்ன செய்யணுங்கிற விஷயங்களை எல்லாம் உனக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் உனக்கு பதில் கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்னை சுத்தி எல்லாமே நல்ல விதத்தில் நடக்கும். எப்போதும் கவலையோடு இருக்கும் உன்னை காப்பாத்தி உன்னை சந்தோஷமா மகிழ்ச்சியா நான் வச்சுக்க போறேன். நீ எதிர்பார்த்த தீர்வு நிச்சயமாக உனக்கு உண்டாகும். வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க நீ அடுத்து என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க விஷயத்தை சரி செஞ்சு உனக்கு சந்தோஷமான முடிவாக நான் ஆக்கி கொடுக்குறேன். உன் வீட்டில் இருக்கிறவங்களும் உன்னை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையிலையும் அவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குதோ கிடைக்குதோ அதை பார்த்து நீ பொறாமை குணம் கொள்ளாமல் எல்லாரும் நல்லா இருக்கட்டும்ன்ற நினப்போட மகிழ்ச்சியோட அதை வாழ்த்த கத்துக்கோ. ஏன்னா நீ மற்றவர்களை மனசார வாழ்த்தும் போது இந்த murugan நான் உன்னை வாழ்த்தி உன் வாழ்க்கைக்கு நல்ல வளமும் நலமும் உண்டாகும்படி நான் செய்வேன். அதனால நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. உனக்கு நடக்கும் நன்மைகளுக்கும் நீ மனப்பூர்வமாக எனக்கு நன்றி சொல்ல பழகு. சாந்த சொரூபியாக இருக்கும் உன் அப்பன் murugan காந்த சக்தியாக மாறி உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் உன்னை நோக்கி வரும்படி ஈர்த்து காட்டுவேன் என் செல்வமே. சில நேரங்கள்ல உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு நீ யோசிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாகவே எல்லாமே நடந்து முடிஞ்சிருது. ஐயையோ இது இப்படி நடந்துருச்சேன்னு நீ தவிச்சு துடிச்சு அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கிறாய். இப்படி உனக்கே தெரியாம உன் வாழ்க்கையில ஏதாவது நடக்கும்போது அமைதியாக கொஞ்சம் பொறுமையாக இரு. இந்த murugan கண்டிப்பா உன்னை சுற்றி இருக்கும் சிக்கல்களையெல்லாம் விடுவித்து உன்னை காப்பாற்றுவேன். முருகா முருகான்னு என் நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருந்தீனா இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை நினைச்சு நீ மனசொடைஞ்சு போக வேண்டாம். நிற்கதியாக நிற்கும் உன் கரங்களை இருக்க பற்றிய இந்த murugan கண்டிப்பா உன்னை காப்பாத்துவேன். தனியா இருக்கோமே நினைச்சு தவிக்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். இப்போதைக்கு உன் மனசுக்கு அன்பு காட்ட ஒருவர் தேவை.
உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாரும் இல்லைன்றதால தான் உன்னிடம் பேசி எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக செய்து கொடுப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்தேன்.